இட்லிக்கு மாவு அரைச்சி புளிக்க வைக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லையா? சட்டுன்னு செய்யக்கூடிய இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து மெஷரிங் கப்புக்கு 1 கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்புக்கு 3 கப் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதிலிருந்து 1 கப் தண்ணியை வந்து மாவில் ஊற்றிட்டு ஒரு பீட்டர் வச்சு நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மாவு வந்து இப்போ நல்லா கட்டி இல்லாமல் ரெடி ஆகிட்டு இந்த மாதிரி வந்த பிறகு இதில் வந்து ஒரு சின்ன துண்டு கேரட்டை வந்து துருவி வச்சுருக்கதை சேர்க்குறேன். கேரட் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சு சேர்க்குறேன். ஒரு சின்ன துண்டு கேப்சிகம் வந்து சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுடர், கொஞ்சம் கொத்தமல்லி வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கதை சேர்க்குறேன். இப்போ உப்பு சேர்க்கணும். உங்களுக்கு வந்து கேப்சிகம் வாசம் பிடிக்காதுன்னா நீங்கள் வந்து அதை போடாண்டாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மீதி இருக்க 2 டம்ளர் தண்ணியும் ஊற்றி நல்லா தண்ணியாக கரைச்சி எடுக்கணும். ரவா தோசைக்கு கரைச்சி எடுக்கிறது மாதிரி நல்லா தண்ணியாக கரைச்சி எடுக்கணும். மாவு வந்து இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஒரு பேனை வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. அந்த பேன் வந்து நல்லா சூடானோன்னா ரவா தோசைக்கு ஊற்றுறது மாதிரி ஊற்றணும். தோசை வந்து ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். தோசை கொஞ்சம் வெந்த பிறகு சைடில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி விடணும். அப்போ தான் தோசை வந்து நல்லா கிறிஸ்பியாக வரும். இந்த தோசை வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிறது வரை வெயிட் பண்ணிவிட்டு திருப்பி விடணும். நல்லா கிறிஸ்பியாக வரும். உங்களுக்கு வந்து ரொம்ப கிறிஸ்பியாக வேண்டான்னா நீங்கள் வந்து கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு முன்னாடியே தோசையை வந்து எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா தோசையும் ஊற்றி எடுத்துக்கோங்க. இந்த தோசை வந்து பார்க்கறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த தோசையில் வந்து வெங்காயம், கேரட், கேப்சிகம் எல்லாம் சேர்த்துருக்கோம். காரத்துக்கு வந்து பெப்பர் பொடியும் சில்லி ஃப்ளேக்ஸும் சேர்த்துருக்கனால இந்த தோசை சும்மா சாப்பிட்றதுக்கே டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சட்னி எதுவுமே தேவைப்படாது. உங்களுக்கு வந்து சட்னி ஏதாவது வேணும்னா கார சட்னி கூட பரிமாறுங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ்.